கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி.
தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி டாக்டர் கலைஞர் அவர்களை மிக மோசமாக, மிக கேவலமாக விக்கிரவாண்டியில பொதுமக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் என்பவன் விமர்சனம் பண்ணியிருக்கான். அதுல பாட்டு பாடி கருணாகம் அப்படின்னு சொல்றான். தலைவர் கலைஞர் அவர்களை கருணாகம் அப்படின்னு சொல்லி கொச்சப்படுத்தியிருக்கான். கிராதகன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான். இதுக்கெல்லாம் மேல போய் சாதிய பேரை பயன்படுத்தி, அதாவது சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான். சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தை ஒரு குறிப்பிட்ட சாதியை குறிப்பிடக்கூடியது. அந்த சாதியை சொல்லி கலைஞரை இழிவுபடுத்துவதாக சண்டாளன் கருணாநிதின்னு சொன்னனால தலைவரை இழிவுபடுத்துறதா அவன் நினைக்கிறான். ஆனா அந்த குறிப்பிட்ட சாதியை வந்து அவன் இழிவுபடுத்தியிருக்கான். தமிழக காவல்துறை இவன் மீது வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த பாகுபலி படத்தை இப்போ பகடை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும் அந்த படத்துல. ஆனா அந்த பகடை அப்படிங்கிற ஒரு சாதி இருக்கிறதுனால இவர்கள் எங்களுடைய பேரை வந்து அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்தின் மீது வழக்கு போட்டாங்க. அந்த மாதிரி சண்டாளன் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கு. அதை நம்ம இந்த இடத்துல பேச வேணாம்னு நினைக்கிறேன். இப்படி இவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்களை பத்தி பொது வெளியில பேசக்கூடிய இந்த சாட்டை துரைமுருகனை தமிழக காவல்துறை நிச்சயமாக அரெஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா அதனுடைய விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். திமுக காரர்கள் எந்த இடத்துல சாட்டை துரைமுருகனை பார்த்தாலும் விஷயம் வேற மாதிரி திசை திரும்பும். சாட்டை துரைமுருகன் உனக்கு வந்து மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கிறோம். தொடர்ந்து தலைவர் கலைஞரை பற்றியோ தலைவர் தளபதி அவர்களை பற்றியோ அரசியல் ரீதியாக தவிர்த்துட்டு தனிப்பட்ட முறையில மோசமா நீ விமர்சனம் பண்ணினா அடுத்து விளைவுகள் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். பார்த்துக்க, ஒரு கவனமா இருந்துக்க, இந்த மாதிரி பேசுறதை இதோட நிறுத்திரு அப்படின்னு கடுமையா எச்சரிக்கிறோம்.